நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன மாதிரி விஷயங்களை பேசுறோமோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நமக்கு நடக்கும். எப்பவுமே பேசுகின்ற வார்த்தை வார்த்தைகள்ல வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறை சக்தி, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி தான் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கும். அப்ப நேர்மறை சக்தி, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி, அப்படி உள்ள வார்த்தைகளை தான் நம்ம அதிகமா யூஸ் பண்ணணும். அப்ப எதுக்காக இந்த விஷயத்தை நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷாலா பிறந்தவாளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும். அது யூஸ்வல், எல்லாத்துக்குமே மனுஷா அப்படின்னாவே ஒரு பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாம் ஸ்பேஸ் பண்ணி வாழ்றது தான் வாழ்க்கை அப்படின்னு எல்லாம் பெரியவா சொல்லின்னு போயிட்டா. இப்போ நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, எல்லாத்தையும் ஸ்பேஸ் பண்றதுக்கு தயாரா இருந்துன்னு இருக்கோம். அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் அச்சீவ்மெண்ட்ஸ் ஆகணுமா, நடக்கணுமா, அதுக்கு உங்களுடைய முயற்சிகள் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அதிகாலை, அதாவது ஒரு ஐந்து மணிக்கு எழுந்துதான் பாருங்களேன். ஐந்து மணிக்கு எழுந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி நீங்க வானத்தை பார்த்தெல்லாம் அங்க சுக்கிரன் தெரிவார். மேடம் சுக்கிரன்னு பேர் எழுதியிருக்குமா அப்படின்னா இல்ல. அப்ப நீங்க கிழக்கு நோக்கி எந்த நட்சத்திரத்தை பாக்குறீங்களோ அங்க என்ன நட்சத்திரம் தெரியுதோ அதுதான் சுக்கிரனோட நட்சத்திரம். அப்போ கிழக்கு நோக்கி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிண்டு அந்த சுக்கிரனை மனசார உங்களுக்கு என்ன தேவைகளோ எல்லாமே நீங்க பேசுகின்ற வார்த்தைகள்ல தான் இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல வார்த்தைகளை சொல்லி நீங்க சுக்கிரனை வந்து நமஸ்காரம் பண்றச்ச கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நற்பலன்கள் நடந்துட்டு இருக்கும். முடிஞ்சா தினசரி செய்ய முடியுமா? கண்டிப்பா செய்யுங்கோ, அருமையான நற்பலன்கள் கிடைக்கணும். மேடம் நான் காலையில எழுந்து குளிச்சு பூஜையெல்லாம் பட்டு தான் போய் கும்பிடுமா? முடிஞ்சா அப்படி செய்யுங்க, முடியலன்னா நீங்க போய் அப்படி கூட கும்பிடுங்க. எப்படி நீங்க செய்யறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். உங்களோட பலன்கள் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜா, ஃபிஃப்டியா, ஹண்ட்ரடா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுடைய கைகளில் தான் இருந்துட்டு இருக்கு. என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, காலம் காலமாக ஒரு பரிகாரம் பண்ணிட்டு இருக்காங்க. எதுவும் நாம புதியதா சொல்ல முடியல. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் செய்துன்ற பரிகாரத்தை தான் இப்ப நாம செய்ய போறோம். ஆனா அதை எப்படி செய்ய போறோம் அப்படிங்கிறது தான் நீங்க புதிய விஷயங்கள். இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அதிகாலை ஒரு ஐந்து மணிக்கு எழுந்துக்கோங்க, இல்ல முடியுமா ஒரு அஞ்சரை மணி. ஏன்னா ஐந்து மணிக்கு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஸ்டர்பட் இல்லாம இருக்கும் நீங்க செய்யற விஷயங்கள். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கிழக்கு பார்த்து அமர்ந்துக்கோங்க. இது ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், இவா தான் செய்யணுமா அப்படிங்கிற ப்ராசஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? நீங்க செய்துட்டெல்லாம் உங்களுக்கு நடக்கும், இன்னும் அவா செய்துட்டா அவளுக்கு கிடைக்கும். அதுதான் ப்ராசஸ், இதுதான் செய்யணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிகாலை ஐந்து மணிக்கு கிழக்கு பார்த்து நீங்க அமர்ந்துட்டு உங்க மடியில ஒரு ஒயிட் பேப்பர் வச்சுக்கோங்க. எதுக்கு அந்த ஒயிட் பேப்பர் அப்படிங்கிறத சொல்றேன். இரண்டு கைகளாலையும் கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து இறுக்கமா வச்சுக்கணும். ரெண்டு கைகளாலையும் கல்பு கல் உப்பு வச்சுண்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அந்த ப்ராப்ளம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுகின்ற வார்த்தைகள்ல எப்படி யூஸ் பண்ணணும்னு இருக்குது.
நெகட்டிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லாம அந்த ப்ராப்ளம்ஸை கூட பாசிட்டிவா சொல்லணும். இப்போ வந்து ஒரு பொண்ணு சொல்றா, மேடம் எனக்கு என்னோட மாமியார் வந்து ரொம்ப பிரச்சனை பண்றா மேடம், அவாட்ட இருந்து எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியல மேடம், ஸ்பேஸே பண்ண முடியல மேடம் அப்படின்னு சொல்லுவா. ஒரு பெண்களின் ஜாதகத்தில் லக்னத்திற்கு பத்தாம் இடம் மாமியாரை குறிக்கும், லக்னத்திற்கு மூன்றாம் இடம் மாமியாரை குறிக்கும். இது முக்கியமான ப்ராசஸ், இதுல மாற்றுக்கருத்தே இல்லை. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாமியார் ஸ்தானம். அப்ப உங்க மாமியார் உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கா அப்படின்றது உங்களை பத்தாம் இடம் வலுவிழந்து போச்சு. அப்ப எப்படியெல்லாம் வலுவிழக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராசஸ் இருக்கு. ஹாரோஸ்கோப்பில பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு பத்தாம் இடம் ஒன்று நீச்சமாயிருக்கலாம், இல்லை அஸ்தங்கமாயிருக்கலாம், இல்லை வந்து முடக்காயிருக்கலாம், இல்லை அவயோகி கால்கள்ல இருந்துட்டு இருக்கலாம். கண்டிப்பாக முடக்கு ஒரு விஷயத்தை கட்டாயமாக செய்யும். திதிசூன்யமும் கட்டாயமாக ஒரு விஷயத்தை வேலை செய்யும். எந்த விஷயங்களும் செய்யாமல் போகாது. அதை நீங்க எப்படி எடுத்துட்டு இருக்கீங்க, அதை எப்படி அதுக்குண்டான தெய்வ வழிபாடுகளை பண்ண போறீங்க அப்படிங்கிறதான் ப்ராசஸ். நாம எந்த மந்திரமாயமோ பண்ண போறதே கிடையாது. ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு பத்தாம் இடம் முடக்காயிட்டா கண்டிப்பாக மாமியாரால் ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூன்றாம் இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது ஒரு சொற்ப விஷயமா இருக்கும். நடப்பதில் போராட்டம், எங்கிருந்து மாப்பிள்ளை வரப்போறாருன்னே தெரியாம ஒரே குழப்பமா இருந்துட்டு இருக்கும். அப்போ இந்த ப்ராசஸ்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடங்கள்லாம் முடக்கா இருக்குதோ கண்டிப்பா, அதாவது லாடம் லப்தை அந்த வேர்ட்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா தப்பா யூஸ் பண்ணக்கூடாதான். முடக்கு அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் போதே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கிறது. என்ன பண்றது, லாடம் லப்தை. அப்போ அது எந்த வீடுகள்லாம் நடக்குதோ, ரெண்டாம் இடமா பொருளாதார குற்றமா தான் இருக்கும், மூன்றாம் இடமா ஒரு சில ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீரிய தைரியம் இதெல்லாம் இல்லாமையே போயிடும். அப்ப இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க தொலைச்சமோ அங்கதான் கிடைக்கும். அப்ப அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை எப்படி முறையா செய்யணும்? நம்ம எல்லாரும் தான் தெய்வ வழிபாடு பண்றோம். ரஜினி படத்துல அவர் சொல்லுவார், நானும் மூணு கால பூஜை பண்றேன், நானும் வந்து பாத்தீங்கன்னா மூணு காலத்துல தெய்வ பலி மூணு நேரம் குளிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் அது வந்து ஒரு டைலாக்காவே சொல்லுவா. ஆனா எல்லாருமே தான் பண்றோம், ஆனா ஏன் நடக்க மாட்டேங்குது? அப்போ ஏன் இதெல்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னா எந்த மாதிரி இடங்கள்ல எந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு பார்க்கணும். அப்போ முடக்குக்காக நம்ம சொல்ற வீடியோக்கள் பல வீடியோக்கள் சொல்றோம். இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில அதனோட விழிப்புணர்வு இன்னும் வரல. கண்டிப்பாக நான் என்கிட்ட அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி பார்க்குறவாளுக்கு எல்லாமே நான் சொல்ற ப்ராசஸ் உங்களுடைய ஜாதகத்தில் அந்த லாடம் லப்தை முடக்கு சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா வருடம் ஒரு முறை தான் வழிபாடு பண்ற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு சிக்ஸ் மந்த்ஸ் வரும், ஒரு சிலருக்கு வந்து டூ மந்த்ஸ்ல வரும், ஒரு சிலருக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி பார்த்த இரண்டு நாட்கள்ல கூட வரும். அப்போ எந்த காலகட்டங்கள்ல போய் வழிபாடு பண்ணணும், எந்த நட்சத்திரங்கள்ல வழிபாடு பண்ணணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸ்லாம் இருக்கு. எனக்கு ஃபோன் பண்ணி மேடம் எனக்கு இந்த நட்சத்திரம் சூரியன் போயிட்டு இருக்கு, இந்த இடம் எனக்கு முடக்கு, நான் எப்படிலாம் வழிபாடு, தயவு செய்து அப்படி ஒரு ப்ராசஸை எனக்கு கால் பண்ணி கேட்காதீங்கோ.
ஏன் அப்படின்னா இப்போ நம்ம லைவ்ல நிறைய வீடியோக்களை கொடுத்துட்டுருக்கோம். அப்போ லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக தான் ஹாரோஸ்கோப்பி பார்க்குறோம். அந்த காலகட்டங்களில் நீங்கள் உள்ளே வாங்கோ. அப்போ யார் வராமல் இப்போ இந்த காலகட்டத்தில் எனக்கு சொல்லு மேடம் சொல்லுங்க மேடம்னா கட்டாயமாக சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் வந்து கேட்குறச்ச எந்த விஷயங்களும் மறைவில்லாமல் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஓகேங்களா? ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ப்ராசஸ் இருந்துன்னு இருக்கு. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு பத்தாம் இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த பெண்களுக்கு மாமியாரால் தொல்லைகள் பிரச்சனைகள் கண்டிப்பா இருந்துன்னு இருக்கும். அதை எப்படி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜியா மாற்ற போறோம். அதுதான் ப்ராசஸ். எல்லாமே ப்ராப்ளம்ஸ் தான். அந்த ப்ராப்ளம்ஸ்ல இருந்து நாம எப்படி நமக்கு நடக்கின்ற நிகழ்வுகளை நாம வந்து பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நேர்மறை சக்தியை நம்ம வளர்த்துக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஆறாம் இடம் முடக்காய் போச்சு, நோயே தெரியல, ஆறாம் இடம் முடக்காய் போச்சு, வம்பு வழக்கே இருந்துட்டு இருக்கு, ஆறாம் இடம் முடக்காய் போச்சு, எனக்கு தொழிலே அமையல, நம்ம சொந்தமா தொழில் பண்ண போறோம், இல்ல இன்னொருத்தர்ட்ட போய் நான் அடிமை தொழில் செய்ய போறோம். ஆறாம் இடம் தான் அரசு உத்தியோகம், ஆறாம் இடம் தான் மருத்துவம். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா ஆறாம் இடம் நன்னா இருந்துட்டாதான் நம்ம எதிரியை கூட வெற்றி கொள்ள முடியும். இப்போ எனக்கு நான் அதிகமாக நான் பார்க்குறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீட் எக்ஸாமில் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற ப்ராசஸ் தான் நான் அதிகமாக என்னோட கிளைண்ட்ஸ்க்கு நான் கொடுத்துட்டு இருப்பேன். அப்போ இந்த ஜாதகத்தில் எந்த இடங்கள்லாம் முடக்கா இருக்கிறதோ கண்டிப்பாக அது கிடைக்காது, இது கிடைக்கும், அவ்வளோதான். அப்போ இப்போ நாம பேச போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ஹாரோஸ்கோப்பில் எந்த இடங்கள்லாம் திதிசூன்யமா இருக்கு, அந்த திதிசூன்ய நட்சத்திரங்கள் யாரெல்லாம் வாங்கியிருக்கா, நம்மளுடைய யோகி நட்சத்திரம் என்ன செய்யறது, ஏன் அந்த யோகத்தை நமக்கு கொடுக்க மாட்டாங்குது, நாமளும் என்ன வழிபாடுகளும் தானே பண்றோம், ஏன் நடக்கல அப்படின்னு வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை முழுசா தெரிஞ்சுட்டாதான் அதற்குண்டான வழிகளை நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம பார்க்கின்ற பரிகாரங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒரு பெண் வந்து கால் பண்ணி கேட்குறா, மேடம் வந்து எங்க மாமியாரால எனக்கு வந்து தொல்லைகள் இருந்துகிட்டே இருக்கு, நான் என்ன செய்யணும், எனக்கு ஒரு எளிமையான பரிகாரங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து கிழக்கு பார்த்து அமர்ந்து இரண்டு கைகள்லையும் கல்லுப்பு வச்சுண்டு என்ன சொல்லணும், என் மாமியார் என்ன அப்படி திட்டுறா, இப்படி திட்டுறா, அவ அப்படி ஆயிடணும், அவ இப்படி ஆயிடணும், அந்த இடத்துக்கு நான் போகணும் அப்படிங்கிற எந்த எதிர்மறை சக்தியான நெகட்டிவ் எனர்ஜி வேர்ட்ஸ் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணாதீங்க. நீங்க பேச பேச உங்க மாமியார் உங்களோட அன்பாயிடுவாங்க. என்னோட மாமியார் எங்களோட ரொம்ப அன்பா இருக்காங்க, என்கிட்ட ரொம்ப அன்பா பேசுறாங்க, தினசரி என்னை ரொம்ப நன்னா பாத்துக்கிறாங்க, அவங்க இல்லை அப்படின்னா எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து எந்த நிகழ்வுகளும் நடக்க மாட்டேங்குது, என்னோட மாமியார் ரொம்ப நல்லவங்க, எனக்கு எல்லா விஷயங்களும் அவங்க தான் பண்ணி தராங்க அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய வேர்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு கைகள்லையும் கல்லு வச்சுட்டு ஒரு பத்து நிமிடங்கள் பாசிட்டிவான வார்த்தைகளை கண்டிப்பாக, அப்படி உங்களுக்கு பேச தெரியலன்னா முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாசிட்டிவா இருக்கும். கண்டிப்பாக நீங்க இறைவனை தரிசனம் பண்ணும்போது நீங்க பேசுற மொழிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தப்பா இருந்தா தவறாதான் போய் சேரும். இறைவன்ட்ட நம்ம கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்கள்ல உதிச்சு பேசும்போது கரெக்டான வேர்டா தான் பேசணும்.
அப்போ உங்க மாமியார் உங்களோட எப்படியெல்லாம் அனுகூலம் இருப்பாங்க அப்படிங்கிற வேர்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சு ப்ரிப்பேர் பண்ணிட்டு அவங்கள வந்து உயர்த்தி எந்த அளவுக்கு உங்களால பாசிட்டிவா பேச முடியுமோ அதெல்லாம் பேசுங்க. வந்து பார்த்தீங்கன்னா அன்றிலிருந்து மாமியார் உங்களோட ரொம்ப அன்பா இருப்பாங்க. இதுக்கு என்ன நீங்க செலவு பண்ண போறீங்க, எந்த கோயிலுக்கு போக போறீங்க, என்ன வழிபாடு பண்ண போறீங்க, ஒண்ணுமே இல்லையே. அந்த இரண்டு கைகள்லையும் கல்லுப்பு வச்சுட்டு அந்த அதிகாலை நீங்க பிரார்த்தனை பண்றீங்க பாத்தீங்களா, கண்களை மூடிண்டு பத்து நிமிடம். இப்ப பத்து நிமிடங்கிறது எவ்வளவு விஷயம். அத்துணை நிமிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. இப்ப நம்ம யாரை சொல்லியிருக்கோம், மாமியாரை மட்டும்தான் சொல்லுவோம். இந்த மாதிரி ரத்த உறவுகள் எத்துணை இருக்கோ அது எல்லாத்துக்குமே நீங்க இப்படியே வேண்டலாம். வேண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த கல் உப்பை வந்து பார்த்தீங்கன்னா உங்க மடியில போட்டு பேப்பர்லாம் மடிச்சுட்டு ஒரு டஸ்ட்பின்ல போடலாம். இல்லை உங்க ஊர் பக்கத்துல கடல் இருக்கு, ஆறு இருக்கு, எது இருந்தாலும் அங்கே கொண்டு போய் நீங்க கரைச்சிட்டலாம். இதை நீங்க தொடர்ந்து செய்யணும். நிறைய கிளைண்ட்டுக்கு சொல்லி அவளுக்கெல்லாம் சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயங்களும் புதிய விஷயங்கள் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போகிறோம், இல்லை உங்கள் ஊரில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போகிறீங்க, மாரியம்மன் கோவிலுக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிளகும் உப்பும் படைக்கிறாளா? போகிறப்ப கோவிலில் போயிட்டு நம்ம மிளகும் உப்பும் வாங்கி போடுறோம். எதுக்காக போடுறோம்? நம்மளுடைய உடம்புல இருக்கும் கண்டிப்பாக அந்த நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது எதிர்மறை சக்திகள் வந்து வெளியேறணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ அந்த உப்பும் க மிளகும் போடும்போது அவ சொல்றதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மனசார மனமுருகி கேட்பா அந்த அம்மாட்ட. ரீசெண்டாக நாங்கள் சமயபுரம் போய் வழிபாடு பண்ணப்ப கூட பார்த்தோம், எல்லார் மக்களுமே அந்த அந்த பாக்கெட்டை வாங்கி அந்த இடத்துல கொட்டுறதுக்குன்னே ஒரு இடம் வச்சிருக்கோம், அங்கே போட்டுட்டு நல்ல நிகழ்வுகளா அம்மாட்ட வேண்டா. அப்படி வந்து ஒரு ப்ராசஸ் இல்லாமல் நடக்குமா? அப்போ அதை வேண்டறச்ச கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்குது. தொடர்ந்து அந்த தெய்வ வழிபாடுகளை பண்றாங்க. ஆனா நான் உங்களுக்கு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல நீங்க உட்காந்து கா உட்காந்து காலம்பரை அஞ்சு மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா, அந்த வேலைக்கு உண்டான ப்ராசஸும் நீங்க கேளுங்க. நிறைய கடன் ஆயிடுச்சு, நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு, நிறைய வம்பு வழக்குகள் இருக்கு, இதெல்லாம் எப்படி தீரணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கடன் கட்டணும்னா பணம் வரணும்ல. அப்போ நான் தினமும் நிறைய சம்பாதிக்கிறேன், தினமும் எனக்கு நிறைய பணம் வருது, எனக்கு நல்ல தொழில் அமையிறது, நல்ல வேலையாட்கள் என்கிட்ட கிடைக்கிறாங்க, நான் நல்லா மேனுஃபேக்சரிங் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பணம் வருவதற்குண்டான வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா பாசிட்டிவா அழகா சொல்லணும். ஒரு மினிமம் ஒரு டென் மினிட்ஸாவது நீங்க கவுண்ட் பண்ணணும். டென் மினிட்ஸாவது வந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட் பண்றதுல டென் மினிட்ஸாவது நீங்க பேசணும். அந்த வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா வாய் விட்டோ இல்லை மனதுக்குள்ளேயோ, இப்போ பேசினா பக்கத்து வீட்டில் வாழ் இப்போ தெரியும் ஒரு சங்கடமா இருக்கும் அப்படின்னா மனசுக்குள்ளே சொல்லுங்க. இல்லை ஓப்பனாக இருக்கு அப்படின்னா உங்கள் ஓப்பன் டெரஸ்ல வந்து உட்காந்துட்டு நீங்கள் அழகா உங்களால் எத்தனை விஷயங்களை சொல்ல முடியுமோ அத்தனை விஷயங்களை செய்யணும். கடன் இருக்கு, வம்பு இருக்கு, வழக்கு இருக்கு, கோர்ட் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை தீரலை, எத்தனையோ தெய்வ வழிபாடுகள் பண்ணிட்டோம், எவ்வளவோ பண்ணிட்டோம், தீரலை அப்படின்னா கட்டாயமா செய்யுங்க, நடக்கும்.
ஏன் இதெல்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னா, இதெல்லாம் நடந்து சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்கள்லாம் நம்ம சொல்றோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எங்காவது வெளியில போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கைகளில் உப்பை வச்சுட்டு நமக்கு வந்து திருஷ்டி கழிப்பா. என்றும் கிராமப்புறங்கள்ல நடக்கிறது எல்லாருமே நம்ம செய்யணும். அப்ப கைகளில் உப்பை வச்சுட்டு மனசார அந்த அவாளுக்கு வந்து நம்ம சுத்தி போடுறச்ச அவ உடம்புல இருக்கிற அந்த தீய சக்திகள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவா. எதுக்காக அப்படி சொல்றா? கண்டிப்பாக திருஷ்டி தோஷம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு வேணா கொண்டு போய் விடும். திருஷ்டி கழிச்சிட்டேல் அப்படின்னா நாம அந்த விஷயங்கள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். திருஷ்டி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. எதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டா திருஷ்டி சுத்தி போடுறா? தெரியாமையா செய்யறா? கண்டிப்பாக திருஷ்டி சுத்தி போடுறது ஒரு ப்ராசஸ். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு கையில வச்சுட்டு நீங்க சுத்தி போடுங்க. குழந்தைகளுக்கு சுத்தி போடலாம், பெரியவாளுக்கு சுத்தி போடலாம். அப்படி தினசரி நீங்க சுத்தி போடலாம். ஒரு குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல, என்னென்னமோ ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வைத்தியம் வந்துட்டா ஒண்ணுமே நடக்கல. நான் சொன்னேன், நீங்க கல்லுப்பை சுத்தி போடுங்க. கண்டிப்பா கல்லுப்புல சுத்தி போட்டுண்டு போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிங்கில் போயிட்டு போட்டுட்டு நல்லா கைகளை வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அலறல் சத்தம், அந்த பிரச்சனை அந்த குழந்தைக்கு வந்து விலகும் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சு கண்டிப்பா சக்சஸ் ஆயிடுச்சு. அப்போ நான் எந்த விஷயமும் இன்னைக்கு புதுசா சொல்லவே இல்லை, பழைய விஷயங்களை மண்ணை தோண்டி எடுத்துட்டு இருக்கோம். அப்ப இதை வந்து நீங்க தினசரி சொல்றச்ச அற்புதமான விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில நடக்கும். இப்ப கைகளை வச்சுட்டு அந்த உப்புக்களை வச்சு எனக்கு வந்து பணம் நிறையா வரணும், எனக்கு வருமானம் நல்லா இருக்கணும், எனக்கு தொழில் நல்லா இருக்கும்னு சொல்லுங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தீராத உடம்புல வியாதி இருக்கும், என்ன செஞ்சாலும் அந்த வியாதி போகாது. அப்ப என்ன சொல்லணும், அந்த கைகளில் உப்பை வச்சுட்டு என்னோட உடல் ஆரோக்கியமா இருக்கு, என்னோட மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் பேசணும். பத்து நிமிஷம் நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தட்ட உங்களுடைய கோரிக்கைகளை நீங்க ஆகர்ஷணம் பண்றச்ச உங்களுக்கு அத்துணை சக்திகளும் கிடைக்கும். அதுக்கு தான் சொல்றது, ஏன் காலம்பரெல்லாம் வாக்கிங் போறாங்க? காரணம் இல்லாமல் எந்த விஷயமும் இல்லை. அந்த காலம்பரை செய்யற விஷயம், அந்த பிரம்ம முகூர்த்தம் கண்டிப்பாக நமக்கு ஒரு அச்சீவ்மெண்ட்ஸை கொடுக்கும். அப்ப ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை தீரவே இல்லை, உடல் சார்ந்த பிரச்சனைகள் தான், நோய் ஒன்று வந்துடுச்சு. நான் சொன்னேன் இந்த கல்லுப்பை வச்சுட்டு என்னோட உடல் ஆரோக்கியமாக இருக்குது, நான் ரொம்ப ஹாப்பினஸாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு அவர் சொல்ல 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 அந்த நோய் எங்கன்னே தெரியல, பறந்து போயிடுச்சு. அப்போ இதெல்லாம் நீங்கள் செய்துட்டே வாங்க, அருமையான வழிகள் நடக்கும். இதெல்லாம் செஞ்ச மேடம் எனக்கு நடக்கவே இல்லை மேடம் அப்படின்னாவது மெசேஜ் பண்ணுங்க. இல்லை நடந்துருச்சு மேடம் அப்படின்னு. ஏன்னா ஒரு முயற்சி பண்ணினாதானே அது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். கட்டாயமா இதெல்லாம் செய்யுங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.